Hello friends, welcome to Jeevv kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேடை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேடை வந்து வெந்தயத்தையும் கற்றாழை அலோவேராவை வச்சும் இந்த ஹேடை பண்ணியிருக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா, அது உங்களுக்கே தெரியும் ஆலோவேரா வந்து முடி வளர்ச்சிக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயத்தில் வெந்தயமும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஹேரை க்ளீனாக வச்சுக்கிட்டு டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இல்லாமல் பார்த்துக்கிட்டு உங்களை வந்து நல்லாவே வந்து முடியும் வளர வைக்குங்க. இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் நல்லா நிறச்சி வெந்தயத்தை வந்து ஊற வச்சுக்குவோம். நல்லா ஊறிட்டு இருக்கட்டும். முடிஞ்சால் ஒவ்வொரு நைட்டு வந்து நீங்கள் ஊற வச்சுருங்க. அப்புறம் வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு கற்றாழை ஒரு ஆலோவேரா நம்ம வந்து எடுத்துக்குவோங்க. ஆலோவேரா வந்து இப்போ நேச்சராக கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து ஒரி பண்ணிக்க வேண்டாம். நல்ல ஜெ ஜெல்லாக பார்த்து ஆலோவேரா ஜெல்லாக பார்த்து வாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா கலர் இருக்கவே கூடாது. ஒயிட் கலராக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. அதுதான் நமக்கு முக்கியம். ஏன்னா கலரு வந்து க்ரீன் கலரில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் வந்து கலர் வந்து கலந்துருப்பாங்க. அதனால் ஸோ நீங்கள் அதை வந்து நீங்கள் வாங்கவே வாங்காதீங்க. நல்லா ப்யூர் ஒயிட்டாக இருக்கிற ஆலோவேரா ஜெல் நல்லா பிராண்டடாக பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம எனக்கு வந்து செடியில் சின்னதாக இருந்துச்சு சென்ட்டு நான் அதை எடுத்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது உள்ளே இருக்கிற நம்ம அந்த ஜெல்லை மட்டும் நம்ம எடுத்துக்குவோம். அதுதான் வேணும், தோல் தேவை கிடையாது. அந்த ஜெல்லை மட்டும் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ நீங்கள் வந்து ஆலோவேரா ஜெல் கடையில் வாங்குறதா ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ ரெண்டு ஸ்பூன் வர மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம ஊற வச்சு வச்சுருந்த அந்த வெந்தயத்தையும் போட்டு நல்லா வந்து தண்ணி நம்ம எவ்வளவு தண்ணி கொஞ்சமாக அது மிதக்கிற அளவுக்கு ஊற்றி வச்சுருந்தோம், அதை அப்படியே கொட்டி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. ஏன்னா இதை வந்து நம்ம வடிகட்ட போகிறதில்ல. ஸோ நீங்கள் எவ்வளவு நைஸாக அரைக்க முடியுமோ நல்லா மையாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து இதில் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயத்தை நல்லா தோலை உரிச்சிட்டு ஒரு அஞ்சு வெங்காயம் எடுத்து அதையும் அதே மாதிரி தான் தண்ணி இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். முடிஞ்சால் நீங்கள் இடி உரல் கல்லை வச்சு இடித்து கூட நீங்கள் அந்த சாறை மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சாறை வந்து நம்ம வடிகட்டிக்குவோம், ஜூஸ் எடுத்துக்குவோம். ஏன்னா வெங்காயம் வந்து உங்களுக்கு வந்து அதாவது வெந்தயம் எந்த அளவுக்கு நமக்கு யூஸாக இருக்கும் அது மாதிரி தான் சில பேர்த்துக்கு பால்னஸ்னால முடி வந்து வளராமல் இருக்கும். இந்த ஹேடை நீங்கள் போடும்போது அந்த இடத்துல புது முடியே உங்களுக்கு வளரும். ஏன்னா சின்ன வெங்காயம் வந்து முடிஞ்சால் நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா நல்லா அரைச்சி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் இந்த மாதிரி ஜூஸ் எடுத்து வச்சுக்கிட்டு வீக்லி ஒன்ஸ் வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து நீங்கள் குளிச்சுட்டு வரும்போதே உங்களுக்கே அந்த டிஃப்ரெண்ட்டு சூப்பராக முடி வளருங்க. இப்போ இது ரெண்டையுமே எடுத்து பாருங்கள், தனித்தனியாக எடுத்து வச்சாச்சு நம்ம.
இதுக்கு பார்த்திங்கன்னா இரும்பு பாத்திரம் நீங்கள் எடுத்துக்கோங்க. இரும்பு பாத்திரம் இல்லைன்னா தோசைக்கல் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் வெந்தயம் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மட்டும் ஆம்லா பவுட்ரு நம்ம சேர்த்துருக்குறோம். நெல்லிக்காய் பவுட்ரு பார்த்திங்கன்னா நீங்கள் நல்ல பிராண்டடாக வாங்கிக்கோங்க. முக்கியமாக எக்ஸ்பிரி டேட் பார்த்து வாங்கிக்கோங்க. நாட்டு மருந்து கடையில் முடிஞ்ச வரைக்கும் வாங்குங்க. ஆன்லைனில் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும், அதனால தான். இப்போ இது ரெண்டு பொருளையுமே நல்லா வந்து கருகிற அளவுக்கு நம்ம வறுத்துக்குவோம். இப்போ வந்து நம்ம அதாவது இந்த டீ பவுட்ரு பார்த்திங்கன்னா முடிஞ்ச உங்களுக்குனால வந்து ரொம்ப நேரம் நீங்கள் வறுக்க முடியலன்னா நீங்கள் ஒரு ஒரு அரை அரைச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டே டீ பவுட்ரை நான் வந்து லைட்டாக அரைச்சி நான் போட்டனால அப்படியே போட்டுட்டேன். இப்போ இது கூடவே நம்ம நல்லா கருகிற அளவுக்கு அதை வறுத்த பின்னாடி எடுத்து வச்ச அந்த வெந்தயத்தோட, அதாவது கற்றாழை வெந்தயத்தோட ஜூஸை ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க. நல்லா கெட்டியாக இருக்கும். இதை போட்டு அந்த பவுட்ரு கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சூடாக இருக்கும்போதே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா வந்து ஏன்னா இது எல் நம்ம எடுத்துகிட்ருக்க இந்த பொருள் எல்லாமே உங்களுக்கு நிச்சயமாக ஹேர் ஃபால் வரவே வராது. ஏன்னா ஹேர் ஃபால் வர்ற மாதிரி பொருள் நான் எப்பயுமே எந்த ஒரு ஹேர் டைலையுமே நான் யூஸ் பண்ணவே மாட்டேன். எது நமக்கு யூஸாக இருக்கோ அதை மட்டும்தான் நான் யூஸ் பண்ணுவேன். இப்போ நம்ம எடுத்து வச்ச அந்த சின்ன வெங்காயத்தோட ஜூஸையும் அடுத்து வந்து மிக்ஸ் பண்ணிக்குவோம். இதை நல்லா, ஆனால் இது வந்து ஃபுல் ஹீட்லேயே நீங்கள் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு வேளை ஆறிடுச்சு அப்படின்னா நீங்கள் லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் இதை செய்யுங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு இந்த சளி தொந்தரவுலாம் வராது, இல்லை ஹெட்டேக் ப்ராப்ளம் வராது. ஏன்னா ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா இந்த வெங்காயத்தோட ஜூஸு அப்புறம் ஆலோவேரா வந்து சேராமல் போகும், ஹெட்டேக் ப்ராப்ளம் வரும். அவங்களுக்காக தான் சொல்கிறேன், நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க எப்போவுமே. இது நல்லா ஆறின பின்னாடி ஒரு அஞ்சு மணி நேரம் மட்டும் நீங்கள் அப்படியே விட்டுருங்க. ஏன்னா அஞ்சு மணி நேரம் கழித்து நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும் நல்லா அதில் வந்து பிடிச்சிக்கும். ஓரளவுக்கு இது பார்த்திங்கன்னா கெட்டியாக தான் இருக்கும். நீங்கள் ஆனால் அதில் வந்து ஆயில் எதுவும் நீங்கள் சேர்க்கவே வேண்டாம். ஒருவேளை உங்களுக்கு வந்து நல்லா ரொம்ப கெட்டியாக இருக்கும்னு நீங்கள் நினச்சின்னா ஹாட் வாட்டர் மட்டும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. லைட்டாக ஹாட் வாட்டர் மட்டும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த டை போடும்போது உங்களுடைய தலையிலேருந்து ஒழுகியும் வராது, ஆயிலாகவும் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. இது வந்து நீங்கள் வாரத்தில் வந்து ஒரு வாட்டி போட்டால் கூட போதும். கிட்டத்தட்ட மூணு மாதம் கூட உங்களுக்கு நீங்கள் தலை குளிக்கலைன்னா நல்லாவே இருக்கும். இல்லை உங்களுக்கு நிறைய கிரே ஹேர் இருக்குது அப்படின்னா நீங்கள் வாரம் ஒரு பக்கம் வந்து நீங்கள் போட்டுகிட்டே வாங்க. மூணு வாரம் தொடர்ச்சியாக நீங்கள் போடும்போதே உங்களுக்கு நல்லாவே தெரியும், நல்லா முடி வந்து பிளாக்காகவே இருக்கும். நிச்சயமாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஒன் ஹவர் விட்டுட்டு நல்லா ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. அப்புறம் நீங்கள் எப்போ வந்து ஷாம்பு போட்டு யூஸ் பண்ணணுமோ அப்போ வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறத மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.